கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ஜெயபால் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் இங்கே உரையாற்றுவார்.
பேரன்பு கொண்ட கோயில் பாப்பாக்குடி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களை, பெரியவர்கள், வாக்காளர்கள் மக்களே, இன்றைய தினம் நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் படித்தவர், பண்பாளர், பக்குவப்பட்ட தொண்டர், கல்லூரியில் வேலை வாய்ப்பும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பும் பெற்று இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்து பல்வேறு கோரிக்கைகளை நிரந்தரமாக தெரிவித்து பொதுப்பணியில் இருக்கிறார். அப்படிப்பட்ட நண்பர் அவர்களுக்கு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நம்ம தொகுதியுடைய பாராளுமன்ற வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதை அம்மா மக்கள் முன்னேற்ற போல ஒட்டுமொத்த எட்டு இயக்கத்தை சேர்ந்த நண்பர்கள் நாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். எனவே தாய்மாரே, தோழர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பிரிவு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இடையே அம்மா என்ன செஞ்சார்களோ அந்த திட்டத்தை அண்ணன் டி டி தலைவர் கைப்பற்றி மோடி அவர்களை பிரதமராக உறுதுணை ஏற்று நீங்கள் ஏழு சேர்க்கை பார்த்து இருக்கிறோம். உங்கள் ஆதரவு அந்த தேவைப்படுகிறது. எனவே தாய்மாரே, பார்த்தார்களே, இங்க உள்ள அனைத்து பொறுப்பாளர்கள் பணக்காரர்கள் இல்ல, கொள்ளடிக்கிற கோயில் சொத்தை களவாங்கல. நாங்கள் உண்மையிலே மக்கள் பணி செய்வதற்காகத்தான் உங்களை நாடி வருகிறோம். அந்த வகையில் அன்பு தலைவர் சீனிவாசன் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உங்கள் சின்னத்தை உதவி உங்கள் சின்னத்தை தாமரை சின்னத்தை வாக்களித்து வெற்றியடை செய்ய வேண்டும் கேட்கிறோம். அன்பு மோடிஜி அவர்கள் நிரந்தர முதலமைச்சராக, நிரந்தர பிரதமராக இருக்கும், மூன்றாவது முறை தன்னை முன்னிலைப்படுத்த பிரதமராக இருக்கும். உங்கள் ஒத்துழைப்பு தேவை தேவை என்பதை கொண்டு வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு விடைபெற்று நன்றி, நன்றி, வணக்கம்.
சின்னத்திலே இங்கே உங்கள் முன்னே வாக்கு சேகரிக்க வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் இங்கே உங்கள் முன்னே உரையாற்றுவார்.
கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருந்து இந்த தேர்தல் பிரச்சார இயக்கத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வம் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயிர் துடிப்பு மிக்க தொண்டர்களே, சகோதர சகோதரிகளே, கோயில் பாப்பாக்குடியை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாள்.
இந்த பாரத நாட்டை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாம் தீர்மானிக்கிற ஒரு நாள் வருகிற பத்தொன்பதாம் தேதி. அன்றைக்கு நீங்கள் எல்லாம் அந்த தேர்தலிலே உற்சாகமாக வந்து ஓட்டு போட வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கோரிக்கை. முதல்ல ஓட்டு போடணும். இந்த ஓட்டு போடுகிற உரிமை நமக்கு கிடைப்பதற்காகவே பல பேர் தியாகம் செய்திருக்கிறார்கள். பல பேருடைய தியாகத்துல கிடைச்ச உரிமை தான் இந்த ஓட்டு போடுற உரிமை. அதனால வந்து ஓட்டு போடுங்க. அப்படி ஓட்டு போடும்போது இந்த தேசத்தை யார் ஆட்சி செய்தால் நல்லதுன்னு நினைச்சு ஓட்டு போடுங்க. மறுபடியும் நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக நாம ஓட்டு போடணும். தமிழ்நாட்டுல மாறி மாறி இத்தனை வருஷமா ரெண்டு திராவிட கட்சிகள்கிட்டையும் நம்ம ஆட்சியை கொடுத்தோம். அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி செய்யும், அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் அண்ணா திமுக ஆட்சி செய்யும். இப்படி மாறி மாறி இந்த ரெண்டு கட்சிகளும் கழகங்களும் ஆட்சி செய்து செய்து லஞ்ச ஊழல்ல திளைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு இருபத்தி ஏழு திமுக காரங்கிட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருபத்தி ஏழு திமுக காரங்கிட்ட இருக்கு. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வருமானத்துல பத்து சதவிகிதம் இந்த இருபத்தி ஏழு திமுக காரங்கிட்ட இருக்கின்ற அளவுக்கு சொத்தை குவிச்சு வச்சிருக்கிறாங்க. மக்கள் பணம் அது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? நாமெல்லாம் ஓட்டு போட்டு யார் வரக்கூடாதோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வச்சதுனால வந்த வேணை. அஞ்சு வருஷம் பேய் ஆட்சி செய்து பேய் பிடிக்கலையேன்னு அடுத்த அஞ்சு வருஷம் பிசாசுக்கு ஓட்டு போட்டு இன்னொரு அஞ்சு வருஷம் பிசாசு ஆட்சி செய்து, அஞ்சு வருஷம் பேய், அஞ்சு வருஷம் பிசாசு. அதிலிருந்து மாறி அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஒரு தெய்வத்தின் ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும். நரேந்திர மோடி பிரதமராவதற்கு வாக்களிக்கணும். ராம ஸ்ரீனிவாசன் நானு இங்கே உங்கள் முன்னால நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கிறேன். நீங்கள் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுதான் எனது நண்பர்கள்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த மதுரை வளரணும்னு நினைக்கிற ஒருத்தர் மதுரையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும். இந்த மதுரையில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் படிச்சவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் இங்க இருந்து டெல்லிக்கு போகணும். இந்த மதுரை தமிழ்நாட்டிலேயே முதன்மையான ஒரு நகரமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க டெல்லிக்கு போகணும். நரேந்திர மோடி ஆட்சிக்கு இசைவாக இருக்கிற ஒருத்தர் இங்க இருந்து டெல்லிக்கு போகணும். அதனால நாம கம்யூனிஸ்டுகளுக்கு ஓட்டு போட்டு பார்த்துட்டோம், மதுரையில காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு பார்த்துட்டோம், மதுரையில திமுக அண்ணா திமுக எல்லாம் ஓட்டு போட்டு பார்த்துட்டோம். இந்த ஒரு முறை இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் கொடுக்கணும். ஒரே ஒரு முறை மாத்திரம் நீங்கள் கொடுத்தால் போதும், ஒவ்வொரு முறையும் நீங்கள் bjp க்கு தான் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அதனால இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி மத்தியில நரேந்திர மோடி நானூறு எம்பிக்களுடன் ஆட்சியில் அமரப்போகிறார் என்பது உறுதி. அந்த நானூறு எம்பிக்கள் ஒருத்தரா இந்த மதுரையினுடைய எம்பியும் இருக்க வேண்டும். அதற்காக இந்த கோவில் பாப்பாக்குடி மக்கள் தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.